ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் செல்லையே ஜெயா ஸ்டேஜில் அவங்களுக்கு பிடிக்காதவங்க கிட்ட அவார்டு வாங்கும்போது அப்போ பார்த்து அவங்க இதுக்கு முன்னாடி சந்திரசேகர் கிட்ட பேசின வீடியோ எல்லா பக்கமும் ரிலீஸ் ஆகி செம்ம வைரலாக போயிட்டு இருக்க. உடனே அங்க இருக்கவங்களும் ஜெயாக்கு அந்த வீடியோவை போட்டு காட்டினது மட்டும் இல்லாம அவங்கள செம்மையா கேள்வி மேல கேள்வி கேட்டு மிரளவே வைக்கிறாங்க. அப்போ இதை கேட்டுட்டு ஜெயா என்ன பண்றதுன்னே தெரியாம உடனடியா அந்த இடத்த விட்டு கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போனாலும் ஜெயா யாரை பத்தி தப்பா பேசினாங்களோ அவங்க மத்தவங்க முன்னாடி என்னதான் தனக்கு ஜெயா மேல எந்த ஒரு கோபமும் இல்லைன்னு சொல்லிட்டு சொன்னாலும் அவங்க அவங்களோட ரசிகர்கள் மூலியமா ஜெயாவுக்கு டார்ச்சர் கொடுத்தே ஆகணும், அவ என் முன்னாடி வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு செம்ம வில்லத்தனத்தோட ஜெயாவோட வீட்டு முன்னாடி அவங்க ரசிகர்கள் எல்லாத்தையுமே குவிச்சது மட்டும் இல்லாம வீட்டுக்கு வந்த ஜெயாவுமே ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்களை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஜெயா என்ன பண்றதுனே தெரியாம இருக்கும்போது சந்திரசேகர், சுந்தர், சண்முகம், மூர்த்தின்னு எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியா ஜெயாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஆனா வீட்டுல ரூம்ல இருக்க ஜெயாவோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டு கண் கலங்கி ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இதை பார்த்துட்டு வீட்டுல இருக்கவங்கள அவங்கள சமாதானப்படுத்திட்டு இருக்க அப்ப பவானியும் ஜெயா கிட்ட இந்த மாதிரி நீங்க அப்பா கிட்ட பேசுனது எங்களுக்கே கூட தெரியல, ஆனா யார் இதை வீடியோ எடுத்து எல்லாருக்குமே அனுப்பிவிட்டாங்க, அவங்களாலதான் இப்போ இவ்வளவு பிரச்சனையும், அது யாரா இருக்கும், உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கான்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஜெயாவுமே எனக்கு யாருன்னே தெரியலன்னு சொல்லி சொல்லும் போது சந்திரசேகரும் நம்ம வீட்டுக்கு ஜெயா கிட்ட பேசுறதுக்காக ஒருத்தவங்க வந்தாங்களே, ஒருவேளை அவங்களா இருக்குமோன்னு சொல்லிட்டு அவங்கள பத்தி சொல்ல, ஆனா ஜெயாவோ அவங்களா இருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அவங்களுக்குலாம் அவ்வளவு பெரிய தைரியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருக்கும்போது மூர்த்தியோ இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டயுமே நான் ஒருத்தர் சொல்லுவேன், எனக்கு ஒருத்தர் மேல சந்தேகம் இருக்கு, ஆனா நீங்க நான் அவங்கள மட்டும் யாருன்னு உங்ககிட்ட சொன்னா கண்டிப்பா நீங்க என்னை பத்தி தப்பா தான் யோசிப்பீங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு வீட்டுல இருக்கவங்களும் மூர்த்தி கிட்ட அப்பனா உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்க யாரோ ஒருத்தங்க மேல தானே சந்தேகம், அது யாருன்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க உடனே மூர்த்தியும் எல்லார்கிட்டயுமே அதுவும் குறிப்பா ஜெயா கிட்ட உங்களுக்கே நல்லா தெரியும் பொன்னிக்கும் ஜெயாக்கும் ரொம்ப நாளா பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அது மட்டும் இல்லாம ஜெயாக்கு எந்த விதத்துல தப்பான விஷயம் நடந்தாலும் அது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னியா தான் இருக்கா, அதனாலதான் எனக்கு இந்த விஷயத்துலயும் பொன்னி மேல சந்தேகமா இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஜெயாவுமே எப்பவும் போலயே பொன்னி மேலதான் தப்பு இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா பொன்னி தான் இது எல்லாத்துக்குமே காரணமா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்கவே ஆரம்பிச்சிடறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சந்திரசேகரும் சரி சண்முகம் சரி எப்பவும் போலயே பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி மூர்த்தியை செம்மையா திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம சந்திரசேகர் மூர்த்தி கிட்ட உங்களுக்கு தெரியாத விஷயத்துல நீங்க தலையிடாம இருக்கதான் நல்லது, அது மட்டும் இல்லாம பொன்னிய பத்தி எனக்கு நல்லா தெரியும், கண்டிப்பா பொன்னி அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிருக்க வாய்ப்பே கிடையாது, அந்த மாதிரி கேவலமான விஷயத்த கண்டிப்பா பொன்னி பண்ணவே மாட்டா என்னைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம சண்முகமும் மூர்த்தி கிட்ட நீங்க உங்களுக்கு எதுவும் தெரியலன்னா கொஞ்ச நேரம் அமைதியா இருங்களேன், எதுக்காக இப்போ தேவையில்லாம இந்த விஷயத்துல பொன்னிய பத்தி தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே மூர்த்தியும் நான் நியாயத்தை தானே சொன்னேன், உங்களுக்கே தெரியும் பொன்னிக்கும் ஜெயாவுக்கும் இதுக்கு முன்னாடி எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, அதனால இந்த வீட்டுல பூகம்பமே வெடிச்சிருக்கு, அதனால ஏன் இந்த விஷயத்திலும் பொன்னி தப்பு பண்ணிருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க ஏன் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட சண்முகமும் இதுக்கு முன்னாடி என்னதான் அம்மாவுக்கும் பொன்னிக்கும் நடுவுல எவ்வளவு பிரச்சனை நடந்தாலும் அந்த எல்லா பிரச்சனையை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும் பொன்னி மேல எந்த தப்பும் இல்லைன்றது அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே இதை கேட்ட மூர்த்தியுமே அப்படியே ஜெயா பக்கம் ட்விஸ்ட் பண்ணி கொடுக்குற மாதிரி அப்பனா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் பொன்னி கிடையாது, ஜெயா மட்டும் தான் சொல்ல வரீங்களா? ஜெயா தான் பொண்ணுகிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ணிருக்கான்னு சொல்லாம சொல்றீங்களான்னு சொல்லிட்டு கேட்க உடனே இது கேட்டுட்டு ஜெயா ரொம்பவே கோபமா இருக்க. இப்ப சந்திரசேகரும் நியாயத்தை சொல்ற மாதிரியே ஆமா அதுவும் உண்மைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா பொன்னி மேல என்ன நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட பார்க்காம ஒவ்வொரு தடவையுமே ஜெயா அவசரப்பட்டு நடந்துகிட்டதுதான் இவ்வளோ நாள் நடந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு இவ்வளோ நேரம் ரொம்பவே மூர்த்தி சொன்னதை நினைச்சு பொன்னி மேல சந்தேகத்திலேயே குழப்பத்திலேயே இருந்த ஜெயாவோ இந்த மாதிரி தனக்கு எதிராக தன்னோட ஹஸ்பண்டான சந்திரசேகரே பேசுறதை பார்த்துட்டு ரொம்பவே ஆத்திரப்பட்டு அவங்க கிட்ட செம்ம கோபத்தோட, அப்பனா நான் தான் நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு நீங்களும் சொல்றீங்களா? அந்த பொண்ணு மேல எந்த தப்பு கிடையாது, அவ பண்ண விஷயத்துக்காக தான் நான் அவ மேல கோபப்பட்டேன். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்துல கூட பொன்னி மேலதான் எனக்கும் சந்தேகமா இருக்கு. ஏன்னா இந்த வீட்டுல என்ன பிடிக்காத ஒரு ஆளுனா அது பொன்னி மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இருக்கவங்க தான் இந்த வீடியோவை எடுத்து வெளியே எல்லாருக்கும் அனுப்பி வைரல் ஆக்கியிருக்காங்க. அதனாலதான் எனக்கு இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையும் அவமானமும் நடந்திருக்கு. என்னோட அவமானம் எல்லாத்துக்குமே காரணம் எப்பவுமே அந்த பொன்னியா தான் இருக்கா. அப்பனா ஏன் இந்த விஷயத்துக்கும் அந்த பொன்னியே காரணமா இருக்க கூடாது? ஏன்னா இந்த வீட்டுல அந்த பொன்னியை தவிர வேற யாராலையுமே எனக்கு இவ்வளவு தொந்தரவையும் டென்ஷனையும் கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடியே எனக்கே தெரியாம என்ன வீடியோ எடுத்தவ தானே அவ அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஜெயா சிவானி பாப்பாவுக்கு பாட்டு கத்து கொடுக்கும் போது பொன்னி அவங்களுக்கு தெரியாம அவங்கள வீடியோ எடுத்ததை பத்தி சொல்லி காட்டுறாங்க. உடனே இதை கேட்ட சந்திரசேகரும் ஏன் ஜெயா புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்க, அதான் அன்னைக்கே சிவானி சொல்லிட்டால, அவ சொல்லிதான் பொன்னி வீடியோ எடுத்தான்னு, அப்புறம் எதுக்காக நீ இன்னுமே அந்த விஷயத்துல பொன்னி மேலதான் தப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம நீயே கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு பாரு, இதுக்கு முன்னாடி நீ பொண்ணுகிட்ட எவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்க, அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இதுக்கு முன்னாடி பொன்னி பண்ணாத தப்புக்கெல்லாம் அவளை எவ்வளவு தண்டிச்சிருக்க, அதனால பொண்ணு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் நீ யோசிச்சு பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொன்னியோட மனசை பத்தி எனக்கு நல்லா தெரியும், அவ மனசார யாரையுமே கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிற. அது மட்டும் இல்லாம அவளுக்கு நீ எவ்வளவுதான் கஷ்டத்தை கொடுத்தாலும் அவ உன் மேல வச்சிருக்க மரியாதையை கொஞ்சம் கூட குறைக்கவே இல்லை. ஏன்னா அவ உன்னை அவளோட மனசுல ரொம்ப பெரிய ஸ்தானத்துல வச்சிருக்க, அதெல்லாம் எங்களுக்கு புரியுது, உனக்கு ஏன் புரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு வருத்தத்தோட பேச. ஆனா இதை கேட்ட ஜெயாவும் அப்பவுமே முட்டாள்தனமா உங்களுக்கு வேணா அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு யோசிக்க தோணலாம், ஆனா எனக்கு அந்த பொண்ணு மேல என்னைக்குமே நம்பிக்கை வந்ததே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவ இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடியவதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதை கேட்டுட்டு சந்திரசேகரும் இந்த ஜெயாக்கு எப்படிதான் புரிய வைக்கிறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தோட நின்னுட்டு இருக்க. அதே மாதிரிதான் சண்முகமும் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியும் சரி சுந்தரும் சரி என் மூர்த்தியும் சரி பரவாயில்லையே நடந்த இந்த பிரச்சனை நமக்கு சாதகமா தானே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே வில்லத்தனமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மூர்த்தி கூட ஜெயாவை உசுப்பேத்துற மாதிரியே நானும் ஜெயா யோசிக்கிற மாதிரி தான் யோசிக்கிறேன், எனக்கும் அந்த பொண்ணு மேல எல்லாம் சுத்தமா நம்பிக்கையே இல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல அதே மாதிரிதான் சுந்தருமே எனக்கும் அந்த பொண்ணு மேல நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க பிரீத்தியுமே மனசுக்குள்ள ரொம்பவே கேவலமா திட்டம் போட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பிரச்சனையை வச்சு எப்படியாவது பொண்ணிய நம்ம சக்தி இல்லாதப்பயே இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டோம்னா கண்டிப்பா நம்ம நினைச்சதை நம்மளால சீக்கிரமாவே அடைய முடியும். அது மட்டும் இல்லாம ஒருவேளை சக்தி மட்டும் இந்த வீட்டுல இருந்திருந்தானா இப்ப நடந்திருக்க நிலைமையே தலைகீழா நடந்திருக்கும். அது மட்டும் இல்லாம இப்ப சக்தி இல்லாதப்பவே நம்ம ரொம்பவே சுலபமா பொன்னியை நம்ம இந்த வீட்டை விட்டு அனுப்பிட முடியும்னு சொல்லிட்டு நல்லா யோசிச்சு பார்த்துட்டு உடனடியா பொன்னிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியே ஜெயா கிட்ட, ஆண்டி, ஆனா எனக்கு பொண்ணு இந்த மாதிரி பண்ணிருப்பாங்கன்னு சுத்தமா நம்பவே முடியல. ஆனாலும் உங்களுக்கு அவங்க மேல சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்களே டைரக்டா அவங்க கிட்ட பேசலாமேன்னு சொல்லிட்டு கேட்க உடனே ஜெயாவுமே பிரீத்தி சொன்னதை யோசிச்சு பார்த்தது மட்டும் இல்லாம உடனடியா இதை பத்தி பொண்ணு கிட்ட கேட்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனா பிரீத்தியோ மனசுக்குள்ளேயே ஒருவேளை ஜெயாத்த மட்டும் பொண்ணுகிட்ட இதை பத்தி கேட்டாங்கன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பொண்ணு இதனால ரொம்பவே கோவமடைய வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம அவ இதை பண்ணிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு எனக்கு தெரிஞ்சாலும் இந்த ஆன்ட்டிக்கு தான் தெரியல. ஆனாலும் இதை நம்ம சாதகமா பயன்படுத்திக்கிட்டோம்னா கண்டிப்பா பொன்னி ஜெயா ஆண்டி கேட்கிற கேள்விகளால கோவப்பட்டு ஏன் அவளே அவளோட சுயமரியாதைக்காக நானே இதை விட்டு விட்டு போறேன்னு சொல்லிட்டு சொன்னாலும் சொல்லலாம். அப்படி ஒருவேளை அவளே சொல்லாம இருந்தாலும் ஜெயா ஆண்டியே இந்த பிரச்சனை பெருசானா பொன்னியை வீட்டு விட்டு அனுப்ப நிறையவே வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டு விஷயத்துல எது நடந்தாலும் நமக்கு சாதகமா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே ஆர்வமா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க ஜெயாவுமே பிரீத்தி நினைச்ச மாதிரியே எப்பவும் போலயே ரொம்பவே கோவமா ஹாலுக்கு வந்து பொன்னிய ரொம்பவே சத்தமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்களோ பொன்னிக்கு சப்போர்ட்டிவா எவ்வளவுதான் ஜெயா ஆண்டி கிட்ட பேசினாலும் ஆனா ஜெயா அத்தையோ எப்பவும் போலயே நடந்த விஷயத்துக்கு பொன்னி தான் காரணம்னு சொல்லிட்டு நம்பவே ஆரம்பிச்சிட்டனால ரொம்பவே ஆத்திரத்தோட யாரு பேசுறதையுமே கேட்காம பொன்னியை கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத பொன்னியோ எப்பவும் போலயே வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அப்ப கூட அவங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஜெயா ஆண்டி எல்லாரும் முன்னாடியுமே அவமானப்பட்டதை தான் யோசிச்சு பார்த்துட்டு அப்ப கூட அவங்களுக்காக தான் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா இது எதுவுமே தெரியாத ஜெயாவோ பொன்னி தான் இது எல்லாத்துக்குமே காரணம்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப கரெக்டா இந்த மாதிரி கோவமா ஜெயா அத்தை தன்னை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்ட பொன்னியோ உடனடியே என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அவசர அவசரமா ஜெயா ஆண்டியை பாக்குறதுக்காக போறாங்க. ஆனா அங்க போன உடனேயே ஜெயா அத்தை எப்பவும் போலயே ரொம்பவே முட்டாள்தனமா என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட கொஞ்சம் கூட கேட்காம அவங்க கிட்ட நீ தானே இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு ஒரேடியா அவங்க மேல பழிய தூக்கி போடுறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு பொண்ணையும் நீங்க எதை பத்தி சொல்றீங்கன்னு எனக்கு சுத்தமா புரியலன்னு சொல்லிட்டு ரொம்பவே அப்பாவித்தனமாவும் வில்லந்தியாவும் கேட்க ஆனா ஜெயாவோ நடந்த விஷயத்தால ஏற்கனவே ரொம்பவே கடுப்போட இருந்தனால பொன்னிய செம்மைய திட்ட ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரியும் நிறைய வார்த்தைகளை விடுறாங்க. அப்ப இது எல்லாத்தையுமே கேட்ட பொண்ணையும் அழுதுகிட்டே அப்பனா உங்க வீடியோ ரிலீஸ் ஆனதுக்கு நான் தான் காரணம்னு நீங்க சொல்ல வரீங்களான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க பொன்னி. உடனே இதை கேட்ட ஜெயாவுமே ஆமா, உன்னை தவிர இந்த வீட்டில் எனக்கு கெட்டதை நினைக்க வேற யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு மனசாட்சியே இல்லாம பொன்னியை கஷ்டப்படுத்துறாங்க. அப்ப இதை கேட்டுட்டு பொன்னி ரொம்பவே மனசுடைஞ்சு போய் அழுதுகிட்டே அவங்க கிட்ட இதுக்கு முன்னாடி நீங்க என் மேல எதுவுமே யோசிக்காம போட்ட பழி எல்லாத்தையுமே என்னால தாங்கிக்க முடிஞ்சிச்சு. ஆனா இதை மட்டும் என்னால தாங்கிக்க முடியல. ஏன்னா நீங்க இந்த ஒரு விஷயத்த சொல்லி என்னோட கேரக்டரை அப்படியே கொச்சப்படுத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கண்ணீர் விட உடனே இதை பார்த்த ஜெயாவும் அப்ப கூட பொன்னியோட மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம அவங்களோட மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி செஞ்ச தப்ப ஒத்துக்க உனக்கு பயமா இருக்குன்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா நீ செஞ்ச தப்ப நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு எங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நீலி கண்ணீர் வடிக்கிறியான்னு சொல்லிட்டு பொன்னியை கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. உடனே இதை கேட்ட பொன்னியும் நான் எந்த தப்பு பண்ணலன்றது இந்த வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் இவங்க யாருமே எனக்கு சப்போர்ட்டிவா வரமாட்டேங்கிறாங்கன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் உங்க மேல அவங்க வச்சிருக்க மரியாதை தான் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகரை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே சந்திரசேகரும் பொன்னிக்கு சப்போர்ட்டிவா பேசுறதுக்காக வர முன்னாடி வராங்க. ஆனா பொன்னியோ வேண்டாமாமா எனக்காக பேசாதீங்க, நானே எனக்காக பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமாவும் நான் எந்த விஷயத்திலயுமே உங்ககிட்ட தப்பு பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக போராடவே போறதில்லை. ஏன்னா நீங்களே நான் தப்பு பண்ணலன்றதை என்னைக்கு புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து என்கிட்ட பேசுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமாவும் நான் உங்ககிட்ட உங்களோட நம்பிக்கை வேணும்னு சொல்லிட்டு முன்னாடி வந்து நிக்க மாட்டேன். அதுக்கும் மேல இதுக்கப்புறமா நான் இந்த வீட்லயும் இருக்க மாட்டேன். நான் இந்த வீட்ல இருக்கனால தானே நீங்க எல்லா விஷயத்துக்கும் காரணம் நான் சொல்லிட்டு யோசிக்கிறீங்க. உங்களுக்கு இனிமே அந்த வாய்ப்பை நான் தரவே போறதில்லை. ஏன்னா நீங்க ஒவ்வொரு தடவையுமே என்னோட கேரக்டரை அவ்வளோ கேவலப்படுத்திட்டு இருக்கீங்க. இதுக்கப்புறமாவும் நான் உங்களுக்கு எந்த விஷயத்திலையுமே தாழ்ந்து போகவே மாட்டேன். ஏன்னா என் மேல எந்த தப்பும் இல்லைன்றது எனக்கும் தெரியும், அது உங்களுக்கும் தெரியும்னு நம்புறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா சொல்லிட்டு அப்பவே ஜெயாவோட வீட்டை விட்டு கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே துணிச்சலான முடிவெடுத்து வீட்டை விட்டு கிளம்பி போறாங்க. அப்போ இந்த மாதிரி பொண்ணு முடிவெடுப்பாங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காத ஜெயாவோ செம்ம ஷாக்கோட நின்றுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு இன்னுமே ஷாக் கொடுக்கற மாதிரி பிசினஸ் ட்ரிப்புக்காக வெளியூர் போயிருந்த சக்தியோ நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கேள்விப்பட்டு உடனடியா ஜெயாவுக்கு ஆதரவா இருக்கணுன்றதுக்காக அவங்களோட ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா அப்போ அவங்க வரும்போதுதான் பொண்ணையும் ஜெயாவும் பேசிட்டு இருக்க எல்லா விஷயத்தையுமே கேட்டிருக்காங்க. அதனால அவங்க செம்ம ஷாக்லயும் ஜெயா மேல செம்ம கோவத்திலையும் நின்னுட்டு இருக்காங்க. அதனால இதை பார்த்த ஜெயாவோ ஐயோ சக்தி நடந்த விஷயத்தால தன்னை பத்தி என்ன யோசிப்பாங்கன்னு சொல்லிட்டு செம்ம பயத்தோட நின்னுட்டு இருக்க பொண்ணையோ இருந்த கஷ்டம் தாங்க முடியாம சக்தி கிட்ட கண்ணீர் விட்டு கதறி அழவே ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரீத்தியோ இந்த மாதிரி சக்தி கடைசி நிமிஷத்துல வந்ததுனால எங்க நம்மளோட பிளான் எல்லாமே சொதப்பிடுமோன்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சக்தி அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, அவங்க யாருக்கு சப்போர்ட் பண்ண போறாங்க, பொன்னிக்கு அடுத்து சக்தி எப்படிதான் ஆதரவை கொடுக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம ஜெயா தான் பண்ண தப்ப எப்பதான் புரிஞ்சுக்க போறாங்க, அதுக்கும் மேல பிரீத்தி போட்ட பிளான சக்தி ஒட்டு மொத்தமா கெடுக்க போறாங்களா என்ன, அடுத்து என்னதான் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.